ஒரு பள்ளியில் 560 மாணவர்கள் உள்ளனர். அதில் 320 பேர் சிறுவர்கள் எனில் அந்த பள்ளியில் உள்ள சிறுமிகளின் சதவீதத்தை காண்க. ஓகே, மொத்தம் 560 பேர்ல 320 பேர் சிறுவர். அப்ப சிறுமி எவ்வளவு பேர் இருப்பாங்க? 240 பேர் தான் இருப்பாங்க. எவ்வளவு பேர் இருப்பாங்க? 240 பேர் தான் இருப்பாங்க. அப்ப அந்த 240 சதவீதம். அப்ப 240 வகுத்தல் மொத்தம் 560 இன்ட்டு 100. ஓகே, இப்ப என்ன பண்ணலாம்? அடிங்க. ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அடுத்து 6 நாங்கா 24, 14 நாங்கா 56. அடுத்து மூவிரெண்டு ஆறு, ஏழு ரெண்டா 14. ஏழை வச்சு அடிக்க முடியாது, மொத்தமாக பெருக்குங்க. அப்போ 3 இன்ட்டு 100 300/7. அப்போ அடிச்சாலும் வரும் 4 ஏழா 28, மீதி 2 20ல் 7 ஏழா 14, மீதி 6 அடிக்க முடியாது, 0 சேர்த்தா 60, 60ல் 8 ஏழா 56, மீதி 4 40ல் எவ்வளோ வரும்? ஐஏழு 35, மீதி 5, 50ல் 7 ஏழா 49. அப்போ 42.857. ஓகே, 8 5 எங்கேயாச்சும் இருக்கா? 42.85 இல்லை. அப்போ 42.8. அஞ்சுக்கு அப்புறம் என்ன நம்பர்? 7 இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம்? இது அடுத்த நம்பரை மாற்றிக்கலாமா? 6. அப்போ 42.86%. Answer option last.